இப்போ பெண்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சு ஒரு 3 months 6 months அவங்க வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போடுவாங்க. கல்யாண வாழ்க்கை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா குழந்தை உண்டாகணுன்ட்டு. இல்லை எங்களுக்கு கல்யாணம் ஆன உடனே கூட எங்களுக்கு குழந்தை தரிக்கணும் அப்படின்றவங்க கூட மாதவிடாய் வந்ததுக்கப்புறமா அவங்க 14வது நாள் அந்த கருமுட்டை உற்பத்தி ஆகுது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த 10 நாள், அந்த 10 நாளில் வந்து கண்டிப்பாக ஒரு 10 டேஸில் ஒரு நாள் டு ஒரு நாள்னா கண்டிப்பாக 5 டேஸ் அவங்க 5 ஆல்டர்னேட் டேஸ் வச்சுக்கிறாங்க இல்லையா? இப்போ இன்றைக்கி வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து 1ஆம் தேதி மாதவிடாய் வருது. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 10வது நாள் கணக்கு வரும். ஸோ அந்த 9ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கணவன் மனைவி சேர்ந்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய உண்டு. அதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஒரே ஒரு நாள் இருந்தால் இந்த நாள் மட்டும் தான் பர்டிகுலராக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாதாரணமாக இருக்கணும். இன்னொரு முக்கியமான அறிவுரை என்னென்னா, ஜனங்களுக்கு எப்போவுமே குழந்தை இல்லைன்னும் போது நிறைய அந்த செக்ஷுவல் ஆக்ட் போகும்போது என்ன நினைப்பாங்க, ஐயோ இந்த தடவை நம்ம சேர்ந்துருக்குறோம், இந்த தடவை நமக்கு குழந்தை உண்டாகுமான்ற எண்ணெல்லாம் விட்டுடணும். ஜென்ரலாக அவங்க பாட்டுக்கு அவங்களோட மனநிலையோட அவங்களோட சந்தோஷமான அவங்க அந்த உடலுறவில் ஈடுபடும் பொழுது இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்குது. அது நிறைய பெண்களுக்கு தெரியறதில்ல. நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம், நாங்கள் சேர்ந்துருக்குறோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை தங்க மாட்டேன்ற ஒரு குறைய சொல்கிறாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளே எப்போ வேணால் கர்ப்பம் தரிக்கலாம். உடனே தரிக்கணும், உடனே நமக்கு 3 மாதத்துல குழந்தை தங்கலைன்னா பக்கத்தில் இருக்கவங்க ஏன் குழந்தை பிறக்கலையான்னு கேட்குறாங்க, இன்னும் தலை குளிக்கலையான்னு கேட்குறாங்க. அதனால வந்து அந்த ஒரு மனநிலைக்கு எப்பவுமே போகவே போகாதீங்க. ஏன்னா நம்மளோட ஒரு மென்ஸ்ட்ரல் சைக்கிளும் கர்ப்பம் தரிக்கிறது எல்லாமே மனநிலையை பொறுத்து இருக்குது. ஸோ இந்த சைக்கலாஜிக்கலாக ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் வந்தால் அது கூட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ குழந்தை இல்லாமல் போகிறதுக்கான காரணங்களுக்கு. அதனால நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கங்க. கல்யாணம் முடிஞ்சு அது ஒரு 2 மாதம் நீங்கள் ஒரு லைஃப்பை ஒரு ஃப்ரீயாக ஒரு வெளியூருக்கு போகிறது வர்றது. ஆனால் நிறைய பெண்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி முதல் மாதமே கரு நின்றுடுது. ஆனால் அவங்க second month third month honeymoon plan பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு வந்தவொடனே அவங்களுக்கு மிஸ் அபார்ஷன் வந்தது, அது கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்படியே டிலே ஆகுது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணி கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணும்போதே நீங்கள் ஒரு டேட் பார்த்து கல்யாணம் பண்ணுறீங்க. கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 2 months உங்களோட 2 or 3 months உங்களோட கல்யாண வாழ்க்கையை நீங்கள் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளான் பண்ணி 10th to 20th day periods வந்த 10வது நாள், அதாவது மாதவிடாய் வந்த 10வது நாளிலிருந்து டேட்டு கிடையாது, 10வது நாள் அவங்களுக்கு எந்த டேட்டுக்கு வேணால் வரலாம். 20ஆம் தேதி வந்துச்சுன்னா அவங்களோட 30ஆம் தேதி தான் அவங்களோட 10வது நாள் வரும். அந்த மாதிரி கணக்கு வைத்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 2 பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா 90% இயற்கையாக நல்ல முறையில் கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. தினமும் இருந்தால் இருக்கலாம். பட் தினமும் இருக்கும்போது வந்து சப்போஸ் என்ன ஆகும்னா அந்த விந்துக்கள் வந்து போயிட்டே இருக்கும். அது எது ஆக்டிவாக என்னன்னு தெரியாது. ஒரு நாள் வரும்போது அதோட வீரியம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது அதோட கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஸ்பெர்மோட கவுண்ட் கூட நல்லாயிருக்கும். தினம் பண்ணும்போது இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து முட்டை அன்றைக்கி தான் அந்த பெண்ணுக்கு தயாராக இருக்கும். முதல் நாள் அவங்க சேர்ந்து இருந்துருவாங்க. திருப்பி அடுத்த நாள் சேர்ந்துருக்கும் போது அதுக்குள்ளே அந்த முட்டை ரெடியாக இருக்காது. அடுத்த நாள் இவங்க சேரும்போது மேபி அவருக்கு கவுண்ட் கொஞ்சம் குறையலாம், அதோட வீரியத்தன்மை கொஞ்சம் குறையலாம், அந்த நேரத்துக்கு ஃபெயிலியர் ஆகிடும். அந்த மாதிரி ஆகும்போது ஒரு நாள் டு ஒரு நாள் செய்யும்போது வந்து நல்லாவே இருக்கும், சக்ஸஸ் ரேட் நல்லாயிருக்கும்.